எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay.
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
மாட்டீங்க. அது என்ன ஒரு மொரப்பூர் ரயில்வே திட்டம், அதை போய் கேட்கறதுக்கு கூட யாருக்கும் துப்பு இல்லை. நம்ம மருத்துவர் அன்புமணி தான் டெல்லியில போய் கேட்டு வாங்கின்னு வர்றாரு. போய் அங்க ரயில்வே மந்திரியை பார்த்து, அதாவது 19 முறை அவரை பார்த்து சந்திச்சு அதுக்கு திட்டத்துக்கு அனுமதி வாங்கி, அது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு ரயில்வே திட்டம் கூட யாருமே கொடுக்கல. அந்த 5 வருஷம் அன்புமணி போய் பார்த்து வாங்கிட்டு வந்த ஒரே ரயில்வே திட்டம் அவருடைய தொகுதியான தர்மபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம். அதுக்கப்புறம் அதையும் தூக்கி குப்பையில போட்டாங்க. ஏன்னா அந்த 5 வருஷம் திருப்பி கேப். இது அதையெல்லாம் முடிக்கணும். அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க. அந்த சென்னை டு தர்மபுரி ரயில் இருந்ததுன்னா எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி, எவ்வளவு அந்த மக்கள் படிக்க
வன்னியகுளம் ஊராட்சி திப்பம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்களை, தாய்மார்களை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக வெற்றி கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களிடம் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வன்னியகுல ஊராட்சி திப்பம்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில நான் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அத்தனை கூட்டணி கட்சிகளின் ஆசீர்வாதம் பெற்ற வேட்பாளராகவும் உங்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற வேட்பாளராகவும் போட்டியிடுவதில் ரொம்ப பெருமையாக இருக்கிறது. நீங்க கேட்காத திட்டங்கள்லாம் கொடுத்தாச்சு. நீங்க கேக்குறீங்க தண்ணி வேணும், வேலை வாய்ப்பு வேணும், அதையெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வருவோம். இந்த மாவட்டத்துல குடும்பத்துல ஒருத்தருக்கு தர்மபுரியில வேலை கொடுக்கணும், அதான் என்னுடைய குறிக்கோள். எப்ப பார்த்தாலும் பேரு பக்கத்துல என்னுடைய புகைப்படம், மாம்பழ சின்னம் இருக்கும். மாம்பழ சின்னத்தை பார்த்து எதிர்க்க இருக்க பட்டன் அமுத்துங்க, சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு செலுத்தியதாக அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னம் என்ன சின்னம்? 108 ஆம்புலன்ஸ் தந்த சின்னம். மாம்பழ சின்னம் என்ன மாதிரி சின்னம்? உங்களுக்கு மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை தந்த சின்னம். மாம்பழ சின்னம் என்ன மாதிரி சின்னம்? ஏழைகளுக்கும் உயர்தர மருத்துவம் தந்த சின்னம். நீங்க ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டிருக்கீங்க. ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு எவ்வளோ திட்டங்களை மருத்துவர் அன்புமணி தான் கொடுத்திருக்கிறார். இன்னும் நிறைய திட்டங்களை கொடுக்க தயாரா இருக்கிறோம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுக்க தயாராகுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும்